மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய.
மந்திரியாரே,
மகாராஜா.
என்ன விஷயம்? நீங்க எல்லாரும் அந்த நாகத்தை நினைச்சு ஏதோ நீங்க எல்லாரும் அந்த நாகத்தை நினைச்சு ரொம்ப பயப்படுறீங்கன்னு எனக்கு தோணுதே, உண்மையா?
மகாராஜா, விஜயநகர ராஜ்யத்துல நாகங்கள் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நேற்று ராத்திரி எல்லாரோட வீட்லயும் பாம்புகள் தாக்குதல் நடத்தியிருக்கு மகாராஜா.
ஆமா மகாராஜா, நேத்து என்னோட வீட்டுல கூட ஒரு பாம்பு வந்துருச்சு.
அது சரி, நேத்து என்னோட அறைக்குள்ள கூட ஒரு பாம்பு வந்தது.
என்ன
அப்படின்னா மகாராஜா, நீங்க அந்த பாம்பை என்ன பண்ணீங்க?
சின்னாதேவி,
என்னாச்சு மகாராஜா? இந்த பாம்பு இந்த அறைக்குள்ள எப்படி வந்துச்சு?
எனக்கு எப்படி தெரியும்? நான் அதை வர சொல்லலையே. நான் என்ன பண்ணனா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுமே. ஒருவேளை விஜயநகர ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயனோட அறைக்குள்ள ஒரு பாம்பு வந்தா அதோட நிலைமை என்ன ஆகும்? மகாராணி சின்னாதேவி பயத்துல வெளவெளுத்து போயிட்டாங்க.
அப்புறம் நீங்க எப்படி உணர்ந்தீங்க மகாராஜா? அதாவது நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் என்னன்னா மகாராஜா, அது மகாராணி சின்னாதேவி அவர்களை பயந்த நிலையில பார்த்து உங்களுக்குள்ள என்ன உணர்வு ஏற்பட்டுச்சு?
நான் தான் அந்த பாம்புக்கு பயம்னா என்னன்னு உணர்த்தினேன். ஒரு பாம்பு வந்துச்சு என்னுடைய அறைக்குள்ள, ரொம்ப பக்கத்துல. நான் பாம்பை பார்த்தேன். பாம்பு என்ன பார்த்துச்சு. நான் அந்த பாம்பை நெருங்கி போனேன்.
அப்புறம் என்னாச்சு மகாராஜா?
அதுக்கப்புறம் நான் அந்த பாம்போட வாலை பிடிச்சு இப்படி இப்படி இப்படின்னு சுத்தி அத ஜன்னலுக்கு வெளியே தூக்கி போட்டேன்.
சரி, ஆஹா, பிரமாதம் பிரமாதம் மகாராஜா.
ஆஹா ஆஹா, கலக்கிட்டீங்க மகாராஜா, பிரமாதம்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய.
மகாராஜா, உங்க வீரத்தை பத்தி தான் இந்த உலகமே புகழ்ந்து பேசுதே.
நன்றி குருதேவா. பண்டிதன் ராமகிருஷ்ணனை பார்க்க முடியலையே, எங்க அவன்?
மகாராஜா, அவனை பத்தி என்ன சொல்றது? நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ண பாம்புகளை பார்த்தாலே அப்படியே பயந்து நடுநடுங்கி போயிடுவான்னா பாத்துக்கங்களேன். அதனால வீட்டுல இருந்து வெளியவே வராம வீட்டுக்குள்ளவே ஒளிஞ்சிருக்கான்.
மகாராஜா, விஜயநகர் ராஜ்யத்தை பாம்புங்க கிட்ட இருந்து மீட்க நாம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் மகாராஜா.
மகாராஜா, இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அந்த அளவுக்கு பெரிய பலியை தான் நாம கொடுத்தாகணும்.
அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த தியாகத்தை நீங்க பண்ண போறீங்களா?
ஆ இல்ல, நான் எதுக்கு நான் எதுக்காக பலியாகணும்? நான் ஒன்னும் தியாகம் பண்ண மாட்டேன். ஆனா மகாராஜா, கண்டிப்பா யாராவது ஒருத்தர் தியாகம் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஒருத்தன் பண்ண தப்பால இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
இப்ப நீங்க சொல்றது அந்த நாகத்தை பத்தி
இல்ல.
என்ன நாகனதும் இல்லங்கிறாரே?
காவல் அதிகாரி தான் காரணம்.
எப்படி பொறுத்து விட்டான் பாரு ரமணி.
ஆமா மகாராஜா, இவன் பண்ண ஒரு தப்பால மொத்த விஜயநகர ராஜ்யமும் நாகங்களோட தாக்குதலால பயந்து போயிருக்காங்க மகாராஜா. என்னை பொறுத்த வரைக்கும் காவல் அதிகாரியே உருமாறுற நாகத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதா நல்லது.
நீங்க நீங்க என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே?
சரியாதான் சொல்றேன்.
மகாராஜா, என்ன காப்பாத்துங்க மகாராஜா. என்ன நம்பி ஒரு குடும்பமே இருக்கு மகாராஜா.
அதுக்கு நாங்க என்ன பண்றது?
குருதேவா, நீங்க கொடுத்த ஆலோசனை யோசிக்கக்கூடிய ஒண்ணுதான்.
நன்றி.
ஆனா நான் என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய சொந்த பாதுகாப்புக்காகவும் யாருடைய உயிரையும் பணயம் வைக்க விரும்பல.
நன்றி மகாராஜா.
ஆனா நம்ம கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல.
மகாராஜா, விஜயநகரத்தை இந்த பாம்புங்க கிட்ட இருந்து விடுவிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களால நிச்சயமா நமக்கு உதவி செய்ய முடியும்.
யாரது?
கலாவதி மகாராஜா. அவங்களால மட்டும்தான் நம்மளை இந்த பாம்புங்க கிட்ட இருந்து விடுவிக்க முடியும்.
கலாவதியை உடனடியா இங்க வர சொல்லுங்க.
ஒரு வழியா எப்படியோ கடைசியா உங்க தர்பாருக்கு என்ன வரவழைச்சிட்டீங்க மகாராஜா. உங்களுக்கு நான் முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தேன். இப்பதான் ஆபத்து ஆரம்பிச்சிருக்கு. உண்மையான தாக்குதல் இன்னைக்கு ராத்திரி நடக்க போகுது. இன்னைக்கு ராத்திரி விஜயநகரத்து மக்கள் நாகத்தோட விஷத்தால எல்லாரும் துடி துடிச்சு இறக்க போறாங்க. மரணம் நிச்சயம்.
அவர் முதல்ல கொத்துங்க.
போமா போ.
குருஜி, எனக்கு இத வச்சு பார்க்கும்போது முதல் காவி உங்க வீட்டுல இருந்து தான் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரமா இந்த ஊரை விட்டு ஓடி போயிருக்க.
இருந்தாலும் இந்த பாம்புகளோட அட்டகாசத்தை தடுக்க ஏதாவது ஒரு வழி இருக்குமே.
அதுக்கான ஒரு வழி இருக்கு. துலாபாரம்.
துலாபாரமா? அதுக்கும் நாகங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு மகாராஜா. என்னோட சகோதரி ரூபாவதியோட ஆத்மா சாந்தி அடைய அவளோட எடைக்கு ஏத்தபடி தங்கம், வைரம், அப்புறம் வைடூரியம் இதெல்லாம் கொடுத்தாகணும். என் சகோதரி பார்க்க என்ன மாதிரியே இருப்பா. சொல்ல போனா அவளோட எடையும் என்னோட எடையும் ஒண்ணுதான். அதனால என்னையே வச்சு துலாம்ல துலாதானம் பண்ணுங்க. அதனால எவ்வளவு தங்கம் கிடைச்சாலும் பரவாயில்ல, அத நான் எங்க நாகதேவதை பாதங்கள்ல மனசார சமர்ப்பிக்கிறேன். அதனால அவங்க கோவம் கொஞ்சம் தனியலாம். அதுக்கப்புறம் அவங்க இந்த மொத்த நாகங்களையும் நாகலோகத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க.
நீங்க பிரச்சனைக்கான தீர்வை சொல்றீங்களா இல்ல மிரட்டுறீங்களா? விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்த எல்லாருக்குமே நல்லா தெரியும், என்னை இந்த மாதிரி மிரட்டி பேரம் பேசுற தைரியம் யாருக்கும் வராது.
மகாராஜா, நீங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கதான் செய்யுது. சாஸ்திரங்கள்ல கூட இந்த மாதிரி காரியங்களை பெரிய பாவமாவும் குற்றமாவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதே சாஸ்திரங்கள்ல இன்னொரு விஷயமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. உயிரை விட உயர்ந்தது வேற எதுவுமே இல்ல. தயவு செஞ்சு விஜயநகர மக்களோட நன்மையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி செஞ்சா ஆபத்து விலகி போயிடும்னா அனுமதி கொடுத்துருங்க. தாராளமா கொடுங்க மகாராஜா. வெறும் தங்கம் மட்டும்தானே, நாகதேவதை பிரசன்னமாயிடுவா. அப்புறம் விஜயநகர மக்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும்.
இத பத்தியெல்லாம் சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கா குருதேவா?
குறிப்பிட்டிருக்கு மகாராஜா, நூறு சதவிகிதம் குறிப்பிட்டிருக்கு. உயிரை காப்பாத்திக்க ஆயிரம் வழிகள் இருக்கு.
ஆனா மகாராஜா, துலாபாரம் சரியா வராது. அப்படி செஞ்சா நம்ம கஜானால இருக்கிற தங்கம் எல்லாம் வீணாயிடுமே.
போனா போகட்டும் மகாமந்திரியாரே. மகாராஜா, இந்த தங்கம் ஒன்னும் நம்ம மக்களோட உயிரை விட உயர்ந்தது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் துலாபாரத்துக்கான ஏற்பாடுகளை உடனே பண்றது நல்லதுன்னு நினைக்கிறேன் மகாராஜா.
ஆ, நல்லது.
உத்தரவு மகாராஜா.
விஜயநகரத்தின் மகாராணிகள் வருகை தருகிறார்கள்.
இவ்ளோ தங்கமா? இதுக்கெல்லாம் என்ன அவசியம்? நானே இந்த தராசுல போய் உட்காரேனே, எடையும் சரியா இருக்கும்.
சின்ன மகாராணி, இத துலாபாரம்னு சொல்லுவாங்க. துலாபாரத்துக்கு இன்னொரு பக்கம் நாம தங்கத்தை வச்சு ஆகணும்.
இப்ப அதனால என்ன? எங்க அம்மா என்ன சின்ன வயசுல தங்க சிலை தங்க சிலைன்னு கூப்பிடுவாங்க. நானே போய் உட்காந்துடுறேன்.
சின்ன மகாராணி, கொஞ்சம் கவனமா பாரு. அவ உருமாறுற நாகம். அவளை பாக்கறதுக்காக தான் நாம இங்க வந்திருக்கோம்.
ஒருவேளை நீ அவ பக்கத்துல போய் உக்காந்தன்னா அப்புறம் கலாவதி உன்னை தானமா எடுத்துக்கிட்டு அவளோட நாகலோகத்துக்கு உன்னை கூட்டிட்டு போயிடுவா. உனக்கு நாகலோகம் போறதுக்கு ஆசையா இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, நான் போக மாட்டேன்.
அப்ப வா போலாம். உடனே போய் உன் இடத்துல உட்காரு. வா போலாம்.
சரி வாங்க.
ஆபரணங்களை எடுத்து வைங்க.
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
வணக்கம் மகாராஜா.
இதுக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு நீ சொன்னதுக்கு என்ன அர்த்தம் பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, ஒரு விஷயத்தை நாம துளசி இலையாலேயே முடிவுக்கு கொண்டு வர முடியுங்கிறப்போ அப்புறம் இதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என்ன பேசுற நீ? ஒரே ஒரு துளசி இலை மூலமா இந்த துலாபாரத்தை நீ முடிவுக்கு கொண்டு வந்துருவியா? எதுக்காக இப்படி உளர்ற பண்டித ராமகிருஷ்ணா? மகாராஜா, இவன் சொல்றதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க. இவனுக்கு மூளை குழம்பி போயிடுச்சு.
குருதேவா, உங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரியும் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். அதுக்கு
அதே சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
மகாராஜா, விஷயம் என்னன்னா, ஒரு முறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இந்த துலாம்பாரம் விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு. அவருடைய மனைவி சத்யபாமாவால நாரத முனிவருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட எடைக்கு ஏற்ப தங்கத்தை தானமா கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. எவ்வளவோ தங்கத்தை கொட்டி கொடுத்தும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய எடைக்கு ஏற்ப தங்கத்தை கொடுக்க முடியல. அப்பதான் தாய் ருக்மணி தேவி அந்த தராசுல துளசி செடியோட ஒரு இலைய மட்டும் வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த எடை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட எடைக்கு சரிசமமா ஆயிடுச்சு. மகாராஜா, அந்த துளசியுடைய எடை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேல ருக்மிணி தாய்க்கு இருந்த அன்பையும் பக்தியையும் காட்டுச்சு. கடவுள் எப்பவுமே அப்படிதான் மகாராஜா, பக்தர்களுடைய பக்திக்கு முன்னாடி பணிஞ்சு போவாங்க. என்ன குருதேவா, உங்களுக்கு இந்த விஷயம்லாம் நல்லா தெரியும்ல?
ஆ ஆ தெரியும் மகாராஜா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, முதல்ல நீ ஒரு விஷயத்த சொல்லு. இப்போ நீ சொன்ன கதைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம் இது மூலமா நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா, ஒரு பிரச்சனையை சாதாரண பொருளால தீர்க்க முடியுங்கிறப்போ அதுக்கு பதிலா எதுக்கு இவ்வளவு தங்கத்தையும் வைடூரத்தையும் நாம வச்சாகணும்?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இப்ப சொன்னது எனக்கு சுத்தமா புரியவே இல்லை.
மகாராஜா, நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி இருக்கிற எல்லா நாகங்களையும் சுலபமா புடிச்சிடலாம்னு சொல்ல வரேன். நாகங்களுக்கு பால் பாயாசமும் மோக மலரும் தான் ரொம்பவே பிரியமானது. அதுவும் இல்லாம அதுங்க சந்தன மரத்துல வசிக்கிறதுனால அதுங்களுக்கு சந்தன வாசமும் பிடிக்கும்.
இப்ப நாம என்ன செய்யணும்னு சொல்ல வர பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, என் யோசனை என்னன்னா, இப்ப நான் குறிப்பிட்ட பொருட்களை எல்லாம் அரசவைக்கு முதல்ல கொண்டு வருவோம். அதனால எல்லா நாகங்களும் இந்த அரசவைக்குள்ளேயே வந்துரும். அதுக்கப்புறம் நாம எல்லாரும் சேர்ந்து நாக தேவதை கிட்ட நாம செஞ்ச தப்புக்காக, குறிப்பா நம்ம காவல் அதிகாரி செஞ்ச தப்புக்காகவும் எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்கலாம்.
ஒருவேளை எல்லா நாகங்களும் இங்க வந்துருச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகுறது? அதாவது நம்ம எல்லார் நிலைமையும் என்ன ஆகுறது? பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ ஆலோசனை சொல்றியா இல்ல ஆபத்துக்கு வரவேற்பு கொடுக்கறியா?
குருதேவா, நம்ம திட்டப்படி எல்லா நாகங்களும் இங்க வந்துருச்சுன்னா அதுங்களை நாம பாதுகாப்பா கொண்டு போய் வனப்பகுதியில விட்டுற முடியும் இல்லையா?
சரி, உங்களோட இந்த யோசனைய செயல்படுத்தி பாருங்க பண்டித ராமகிருஷ்ணா. ஆனா இந்த செயல்முறைக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்க விரும்புற மகாராஜா. ஒருவேளை நீங்க செய்யற இந்த முயற்சியில வெற்றி பெறலன்னா அதுக்கப்புறம் உங்க விஜயநகர சாம்ராஜ்யத்து மேல மிக பெரிய பிரளயம் ஏற்படலாம்.
போதும், ரொம்ப பேசிட்டீங்க. என்ன மிரட்டினா உன்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும். இது என்னுடைய எச்சரிக்கை. பண்டிதன் ராமகிருஷ்ணன் கொடுத்த இந்த தீர்வு வெற்றி அடைதோ இல்ல தோல்வி அடைதோ, நான் உனக்கு ஒரு குண்டு மணி கூட கொடுக்க மாட்டேன்.
நான் உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன். ஏன்னா உங்க விஜயநகர மக்களை இந்த நாகங்கள் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சேன். ஒருவேளை நீங்க இந்த முயற்சியில தோல்வி அடைஞ்சீங்கன்னா அதுக்காக உங்க விஜயநகர ராஜ்ய மக்களோட உயிரை விலையா கொடுக்க வேண்டி இருக்கும் மகாராஜா. இன்னைக்கு ராத்திரி நாகங்களோட கோபத்துக்கு நீங்க எல்லாரும் பலியாக போறீங்க.
அட கடவுளே!
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உன்னுடைய செயல்முறைகளை உடனடியா ஆரம்பி.
ம்,
நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், பண்டித ராமகிருஷ்ணா அவர் செஞ்சிட்டு இருக்க இந்த முயற்சியில வெற்றி அடையணும்னு.
ரொம்ப நன்றிங்க மந்திரியாரே. தயவு செஞ்சு பால் பாயாசம், அந்த மோக மலர், அப்புறம் சந்தனத்தையும் அரசவைக்கு கொண்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
கண்டிப்பா பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன இந்த ஆலோசனை தவறா போய் முடிஞ்சதுன்னா அப்புறம் இன்னைக்குதான் நமக்கு கடைசி நாளா இருக்கும்.
குருதேவா, நீங்க அமைதியா இருங்க, கொஞ்சம் தைரியமா இருங்க.
ஆ சரி மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணா, உன் கண்ணுக்கு இங்க எங்கேயாவது பாம்பு தெரியுதா? ஒருவேளை என் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கலாம் இல்லையா?
குருதேவா, கொஞ்சம் தைரியமா இருங்க. வீரர்களே, இந்த அரசவைக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஜன்னல்களையும் கதவுகளையும் உடனே திறந்து வைங்க. குருதேவா, எல்லா பாம்புகளும் இங்க வரதான் போது, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க.
இந்த மோகமலர் சந்தனத்தோட வாசம் எங்கிருந்து வருது?
இந்த பாயசத்துக்கு ஆசைப்பட்டு எந்த ஒரு பாம்பும் வராது. இத நான் செஞ்சிருந்தா கண்டிப்பா வந்திருக்கும்.
என்னாச்சு பண்டித ராமகிருஷ்ணா? நீ பாம்பு கண்டிப்பா வரும்னு நினைக்கிறியா? நீ தேவையில்லாம எங்க எல்லாரோட உயிர் கூடவும் விளையாடிக்கிட்டு இருக்க.
இல்ல குருதேவா. மகாராஜா, இன்னும் ஒரு விஷயம் பூர்த்தியாகணும்.
இன்னும் என்ன மிச்சம் இருக்கு ராமகிருஷ்ணா? இதுக்கு மேல நீ மகுடியை ஊதி பாம்பை வரவழைக்க போறியா என்ன?
அட இல்ல குருதேவா, எனக்கு மகுடியெல்லாம் வாசிக்க தெரியாதே. கை தேர்ந்த ஒருத்தரால மட்டும்தான் அதை வாசிக்க முடியும். மந்திரியாரே, நான் சொன்ன அந்த கை தேர்ந்த நபரை நம்ம அரசவைக்குள்ள வரவேற்கலாம்னு நினைக்கிறேன்.
குருஜி, குருஜி,
குருஜி, இது அந்த பாம்பாட்டி தானே?
குருஜி, இவன் வாயை திறந்தா அப்புறம் உங்க வாயை பொளந்துருவாங்க.
நிஜமா தான் குருஜி.
வாய மூடுங்க. சொல்றானா இல்லையாங்கிறத அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா நீங்க இப்படி தேவையில்லாம கத்தி என்ன மாட்டி விட்டுறாதீங்க. வாயை மூடிக்கிட்டு அமைதியா நில்லுங்க, போங்க.
இல்ல இல்ல குருஜி, வாடா போலாமணி.
வந்துடுகனே.
மகாராஜா, இந்த நபர் ரொம்ப திறமையான ஒரு பாம்பாட்டி. இப்போ இவர் மகுடி வாசிப்பாரு.
மகாராஜா, என்னால மகுடி வாசிக்க முடியாது.
மகாராஜா, அரசவை அவமானப்படுத்துறாரு.
அவைய அவமானப்படுத்துறியா? காவல் அதிகாரி
மகாராஜா,
நீங்க பாம்புகளோட கோவத்துல இருந்து தப்பிக்க நினைக்கிறீங்களா இல்லையா?
ஆ ஆமா மகாராஜா.
அப்படின்னா
ஆ புரிஞ்சுது மகாராஜா, புரிஞ்சுது. பாம்பாட்டி, எடு அந்த மகுடிய, எடுத்து வாசி.
வேண்டாம்.
இல்லைன்னா நான் உன்னை அடிக்கிற அடியில உன் தோலெல்லாம் உறிஞ்சிடும். ஊது.
ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? என் வேஷம் கலைஞ்சிரும் போல இருக்கே. என்ன பண்றது?
பாம்பு, பாம்பு,
மணி வந்துடும் இந்த பக்கமா.
மகாராஜா, பாம்பு.
பாம்பு பாம்பு! மகாராஜா!
மகாராஜா ஜாக்கிரதை!
பாம்பாட்டி, வாசிக்கிறத நிறுத்தாத.
இந்த சந்திரிகாவுக்கு என்னாச்சு?